டித்வா சூறாவளியினால் புத்தளம் ரயில் வீதிக்கு கடும் சேதம் ஏற்பட்டது. அவ்வீதியின் பத்குழுவோய பாலத்திற்கு அருகில் ரயில் வீதி அழிவடைந்தமை, நில்லடி உப ரயில் நிலையத்தின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்தமை உள்ளிட்டமையினால் ரயில் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டது. வீதி மறுசீரமைப்பு ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் நீர்கொழும்பு கொச்சிக்கடை நாத்தாண்டிய வரை அவ்வப்போது ரயில் போக்குவரத்து இடம்பெற்றது. டிசம்பர் 29ஆம் தேதி சிலாபம் வரை ரயில் போக்குவரத்து இடம்பெற்றது. சிலாபம் புத்தளத்திற்கிடையில் ரயில் போக்குவரத்து இடம்பெறவில்லை என்பதோடு வீதி மறுசீரமைப்பின் பின்னர் கொழும்பு கோட்டையிலிருந்து புத்தளம் வரை இன்று முதல் மீண்டும் ரயில் போக்குவரத்து ஆரம்பமானது. அதற்கமைய புத்தளம் வீதி முழுமையாக திறக்கப்படுவதோடு கொழும்பு கோட்டையிலிருந்து மற்றும் புத்தளத்திலிருந்து ரயிலை இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. முற்பகல் 11:55 மற்றும் மாலை 5:18ற்கு கொழும்பு கோட்டையிலிருந்து ரயில் புறப்படுவதோடு அவை பிற்பகல் 3:59ற்கும் இரவு 9:05ற்கும் புத்தளத்தை சென்றடையும். அதேபோல் அதிகாலை 4:30 மணி மற்றும் காலை 9:50 மணிக்கு புத்தளத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் ரயில்கள் காலை 8:15ற்கும் பிற்பகல் 2:24 மணிக்கும் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தை வந்தடையும்.